Hello friends, welcome to our channel Ellamae kadavul setting. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஆடி மாதம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை எங்கள் ஊரில் எப்படி வழிபட்டோம், ஏன்னா எந்த கோயிலுக்கு போகணுன்றதை தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் ஊரில் இருக்கிற பெரிய பாளையத்தம்மன் கோவில். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அம்மனை அலங்காரம் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே சொல்லவே வேணாம், எல்லா பெண்களுக்குமே இருக்கிற ஒரு விஷயம் நம்ம வந்து கோவிலுக்கு போகணும், அம்மன் பார்க்கணுன்றது. வீட்டில் நம்ம பூஜை பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக மற்ற நாளில் கோவிலுக்கு போகாதவங்க கூட ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக கோவிலுக்கு போவாங்க. அது ஆடி மாதத்துக்கே உள்ள ஒரு சிறப்பு தான். இங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெரியபாளையம் ஒரு ஒன் ஹவரில் போயிடலாம். அது நம்ம ஆடி மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நாளில் போகணுன்னு சொல்லிட்டு மனசில் வச்சுருக்கோம். கண்டிப்பாக அம்மன் வந்து நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. இது எங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் பார்த்திங்கன்னா அழகாக அலங்காரம் பண்ணி எல்லா வீ எல்லாருமே வந்து வருவாங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே நமக்கு வந்து கூழ் ஊற்றுறது, அம்மனை வழிபடுறது, இதுதான் ரொம்ப மெயினான ஒரு விஷயமா இருக்கும். பொதுவாகவே எல்லோரும் வந்து அப்பா கிட்டேருந்து சீக்கிரம் கிடைக்கிற கேட்குற விஷயம், நினைக்கிற விஷயம் கிடைக்கிறத விட அம்மா கிட்ட நம்ம கேட்டோம், இல்லை அம்மா மூலமாக நம்ம கேட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம சீக்கிரமாக அடைஞ்சிருவோம். அதே மாதிரி தான் நம்ம அம்மன் கிட்ட எது கேட்டாலும் நம்ம அம்மா ரொம்ப மனசு இறங்குனவங்க, கண்டிப்பாக நம்ம கேட்குற வேண்டுதலை சீக்கிரமே நிறைவேற்றிடுவாங்க. நம்ம நினைக்கிறத நடத்தி வைப்பாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி செய்வாங்க. அதுதான் அம்மனுக்குள்ள ஒரு ஸ்பெஷல். ஸோ நம்ம அம்மா கிட்ட எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கணும், நினச்சது எல்லாருக்கும் நடக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு எல்லாரும் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிப்போம். கருணை உள்ளம் கொண்ட அம்மன் வந்து நமக்கு எல்லாருக்குமே நல்ல அருள் புரியணும், எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நன்றி. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.